Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்கறது, அக்கா நான் வீட்டுல எல்லா வேலையுமே வந்து செய்யறேன், பட் இருந்தாலும் எனக்கு ஒரு ஹாப்பினஸ் வந்து கிடைக்கிறதே இல்லை. நான் எப்பவுமே ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு ஆஹ் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், நிறைய யோசனை வந்து இருந்துகிட்டே இருக்கு. நான் என்ன ஹாப்பியா வச்சுக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஹாப்பியா இருந்தாதான் நம்மளோட ஃபேமிலி கண்டிப்பா ஹாப்பியா இருக்கும். அதை நான் எப்பவுமே வந்து நம்புவேன். நான் பண்ற சில விஷயங்களை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து ஷேர் வந்து பண்ணிக்க போறேன். ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா, நிறைய கவலை இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு, எல்லாத்தையும் தாண்டி நம்ம அதெல்லாம் கடந்து போய் தான் ஆகணும்ல. ஏன்னா நம்ம கஷ்டத்தை நினைச்சிட்டு கவலையை நினைச்சிட்டு நம்ம ஒரே இடத்துல இருந்தோம் அப்படின்னா அது கண்டிப்பா மாற போறது கிடையாது. நம்ம அதை தாண்டி அதை மறந்து அடுத்த வேலையை செய்யும் போதுதான் ஆஹ் நம்ம முதல்ல நிம்மதியா இருந்தா, நம்ம ரொம்ப சந்தோஷமா இருந்தாதான் நம்மளால அடுத்தடுத்த வேலைகளை வந்து பார்க்க முடியும். நமக்கு எந்த கவலை இருக்கோ எந்த கஷ்டம் இருக்கோ அதையே நினைச்சிட்டு நம்ம உட்கார்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல நமக்கு கவலை மட்டும்தான் வந்து மிஞ்சும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அதை பண்ணாம நான் என்ன ரொம்ப ஹாப்பியா வச்சுக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றதான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். நான் எவ்வளோ கவலை எவ்வளோ பிரச்சனை எவ் தலை போற பிரச்சனையா இருந்தா கூட நான் ஃபர்ஸ்ட் பண்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் எப்பவுமே சொல்றதுதான், காலையில சீக்கிரமா வந்து எந்திரிக்கிறது. காலைல சீக்கிரம் எந்திரிக்கிறது கஷ்டமாதான் வந்து இருக்கும். இருந்தாலும் அதை தாண்டி ரொம்ப சீக்கிரமாலாம் அவங்க அவங்கள எந்திரிக்க வந்து சொல்லல. சில பேர் ஏழு மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆறு மணிக்கு வந்து எந்திரிங்க. அதனால காலையில எந்திரிக்கும் போது எந்திரிச்சிட்டு நான் பண்ற ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போய் ஃபர்ஸ்ட் குளிச்சிடுவேன். ஆஹ் நம்ம குளிச்சுட்டு காலையில நம்ம வந்து ரெடி ஆயிட்டோம் அப்படின்னாலே ஆஹ் அது என்ன சொல்றது, நமக்கே ஒரு பாசிட்டிவான ஃபீல் வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். அது யாராவது ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அக்கா குளிச்சுட்டு ரெடி ஆகுறதுனால எப்படிக்கா வந்து ஹாப்பியா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணல அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதோட ரிசல்ட் வந்து நல்லாவே வந்து தெரியும். உங்களுக்கு என்ன வேணா பிரச்சனை இருக்கட்டுமே உங்க லைஃப்ல, காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ரெடி ஆயிட்டு, ரெடி ஆகுறதுனா என்ன, நீங்க வெறும் நார்மலா ஒரு நைட்டியே போடுறீங்க அப்படின்னா கூட நைட்டி போட்டுட்டு தலையெல்லாம் சீவிட்டு ஒரு பொட்டு வச்சுட்டு நீங்க ஃபர்ஸ்ட் காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு உங்களை நீங்க அழகா வந்து நீட்டா வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பா அதுவே உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வந்து கொடுக்கும். நான் எப்பவுமே அதுதான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். அதுதான் நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அதே மாதிரி ஆஹ் ஆஹ் நீங்க யார்கிட்ட பேசுறீங்க, இப்ப ஆப்போசிட்ல யாரு கூடயாவது சண்டை போடுறீங்க அப்படின்னா கூட, சண்டை போடுறதை தாண்டி உங்க வீட்டுல ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆஹ் உங்களுக்கு நீங்க இருக்கு உங்களுக்கு ஒரு ஒரு மைண்ட் செட் வந்து இருக்கும். என்ன அப்படின்னா, என்ன நடந்தாலும் நம்ம வந்து ஆஹ் ரொம்ப கத்துறது இல்ல. ஏன்னா நிறைய பேரோட பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, வீட்டுல வந்து அவங்கள மீறி கத்திக்கிட்டே இருப்பாங்க. நானுமே நிறைய டைம் அதை வந்து பண்ணுவேன்.
நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்ணும்போது நமக்கு என்ன தாட் வந்து வரும் அப்படின்னா, பரவாயில்ல நம்ம இப்பெல்லாம் எல்லாத்துக்கும் வந்து கத்துறது கிடையாது, எல்லாத்துக்கும் வீட்டுல வந்து எல்லார்கிட்டயும் சுடு சுடுன்னு பேசுறது வந்து கிடையாது, பசங்க கிட்ட வந்து நம்ம எரிச்சலா வந்து பேசுறது கிடையாது, நான் இப்ப ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டேன் அப்படின்ற அந்த சில விஷயங்கள் வந்து உங்களை ரொம்ப ஹாப்பியா வந்து கண்டிப்பா வந்து மாத்தும். உங்களுக்கு மேபி கடன் பிரச்சனை இருக்கலாம், என்ன வேணாலும் பிரச்சனை இருக்கலாம். ஆனா நீங்க வந்து நான் முன்னாடி இருந்ததை விட நான் இப்ப ரொம்ப பொறுமையா ஆயிட்டேன் அப்படின்ற விஷயம் உங்க மைண்டுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்க முடியும். கஷ்டம்தான், பொறுமையா எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா ஆப்போசிட் சைட்ல இருந்து நம்மள யாராவது ஒருத்தங்க ட்ரிகர் பண்றாங்க, நம்ம ஆல்ரெடி நிறைய ப்ரெஷர்ல வந்து இருக்கும்போது யாராவது சின்னதா ஒரு விஷயம் பண்ணாங்க அப்படின்னா நம்ம ஓவரா ரியாக்ட் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளே வந்து யோசிப்போம், ஐயோ இதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணிருக்க வேண்டாமே, அதுக்கப்புறம் வீட்டுல நிறைய சண்டை நடந்திருக்கும். அந்த ஒரு நிமிஷம் நம்ம அமைதியா இருக்கிறதுனால நம்ம வந்து நம்ம வீடு சந்தோஷமா இருக்கு, நீங்களும் சந்தோஷமா வந்து இருப்பீங்க. அதனால நீங்க யார்கிட்ட பேசுறீங்க அப்படின்னாலுமே நான் உங்ககிட்ட சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை வேணா நடக்கட்டும், உங்க வீட்டுல உங்க ஹஸ்பண்ட் உங்களை ஏதாவது திட்டுறாரா, பசங்க ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா, இல்ல உங்க வீட்டு மாமியார் சைட்ல இருந்து ஏதாவது உங்களுக்கு பயங்கர ப்ரெஷர் இருக்கா, என்ன வேணாலும் உங்க லைஃப்ல நடக்கட்டும், எல்லாத்தையும் ரொம்ப கூலா வந்து ஹேண்டில் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனா அந்த ஒரு விஷயத்த மட்டும் நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க லைஃப் ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கும். நான் மேக்சிமம் இல்ல, நான் டோட்டலா வந்து என்னோட லைஃப்ல இப்ப நான் மாத்திக்கிட்ட விஷயம் அப்படின்னா அது இதுதான். ஏன்னா எனக்கு நிறைய கோவம் வரும், நிறைய வார்த்தை பேசுவேன். நம்ம கோவமா இருக்கும்போது என்ன பண்ணுவோம்னா நம்ம என்ன வார்த்தை பேசுறோம் அப்படின்றதே நமக்கு தெரியாது. நம்ம கோவமா இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கோவம் வந்து நம்மளோட இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு தான் கூட்டிட்டு போகுமே தவிர நம்மளோட நம்மள வந்து அது கண்ட்ரோலே பண்ணாது. நம்மள அடுத்தடுத்து ரொம்ப ப்ரெஷர் ஆக்கிக்கிட்டே தான் இருக்கும், நம்ம இன்னும் வார்த்தை பேசிக்கிட்டே தான் இருப்போம். அதனால முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா, எங்க நீங்க ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, எங்க ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பா ஆஹ் அதை வந்து பொறுமையா வந்து ஹேண்டில் பண்ணி பாருங்க. அது உங்களை நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா வந்து வச்சுக்கும். அதே மாதிரி ஆஹ் எல்லா விஷயத்தையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவா வந்து எடுத்துக்கோங்க. ஆஹ் பாசிட்டிவா எடுத்துக்கிறதுனா எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும், பட் வந்து அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்கும். இப்ப நிறைய பேர் நான் என்கிட்ட சொல்றது என்ன அப்படின்னா, அக்கா நான் டெய்லி எந்திரிச்சு உங்களை பார்த்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்றேன், அதுல வந்து பாத்தீங்கன்னா சில வேண்டுதல் வந்து நடந்துருச்சு, ஆனா சில வேண்டுதல் வந்து எனக்கு சுத்தமா நடக்கவே இல்லக்கா, ஆஹ் எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி யோஸ் சொல்றாங்க. பட் நான் உங்களுக்கு சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நடக்கல அப்படின்னா ஆஹ் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க யோசிப்பீங்க, அப்பா இது நடக்காதது நம்மளோட நல்லதுக்கு தான் போல இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு தோணும் சிஸ்டர். அதனால இது நடக்கல அப்படின்னு நினைச்சு நீங்க கண்டிப்பா கவலைப்படாதீங்க.
ஆஹ் இது நடக்காம போனது இன்னும் ஏதோ ஒரு பெரிய நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கிறதுக்காக தான் இது வந்து தள்ளி போயிருக்கு அப்படின்னு வந்து நான் கண்டிப்பா வந்து சொல்லுவேன். அதே மாதிரி இப்ப நடக்கல அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போகுது அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷம் இன்னும் டபுள் மடங்கா ட்ரிபிள் மடங்கா கிடைக்க போகுது அப்படின்றத நீங்க வந்து கண்டிப்பா நம்புங்க சிஸ்டர் அப்படின்னுமே நான் வந்து கண்டிப்பா சொல்லுவேன். அதனால நம்ம லைஃப்ல எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே என்ன நடந்தாலுமே இதுவுமே ஏதோ ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்றத நீங்க நம்புனீங்க அப்படின்னா உங்க லைஃப் கண்டிப்பா ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடந்துருச்சே இப்படி நடந்துருச்சே நம்ம ஒரு ஒரு நாளும் அதை யோசிச்சு யோசிச்சு நம்ம அழுது அழுது அதுக்கான பலன் ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நம்ம அந்த அந்த நடந்த விஷயத்த நினைச்சு நினைச்சு நம்ம டிப்ரெஷன் ஆகி நம்ம இன்னும் ரொம்ப டவுன் ஆகுமே தவிர அதுல இருந்து நம்மளால மீண்டு வந்து வர முடியாது. கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஆனா சரி விடு, நடந்துருச்சு, அடுத்தது என்ன பண்ணலாம், இது ஏதோ ஒரு நல்லதுக்கு அப்படின்னு நினைச்சு நீங்க உங்க உங்களோட அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால உங்க லைஃப்ல ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்த வந்து ரொம்ப சந்தோஷமா உங்களால வந்து இருக்க முடியும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா நம்ம காலையில இருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் வீட்டுல இருக்கவங்களா இருந்தாலும் சரி வெளியில போறவங்களா இருந்தாலும் சரி வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். நமக்கு ரெஸ்ட்ன்றது நிஜமா வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஆஹ் எப்பவும் ஏதாவது ஒரு வேலை வந்து இருந்துட்டே இருக்கும். ஆனா நமக்கான ரெஸ்ட் டைம் வந்து நம்ம தான் வந்து மேனேஜ் பண்ணி வந்து வச்சுக்கணும். இப்ப பசங்க காலையில ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா காலையில பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கான ரெஸ்ட் டைம் வந்து நீங்க தான் கண்டிப்பா ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கணும். அந்த டைம்ல முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட் எடுங்க. எனக்கு தூக்கம் வராது அப்படின்னு சொல்றவங்களா இருந்தா கூட உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பண்ணுங்க. சில பேருக்கு டிவி பாக்குறது பிடிக்கும், சில பேருக்கு பாட்டு கேட்கறது பிடிக்கும், சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது புக்ஸ் படிக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கிறது கூட பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து பண்ணுங்க. உங்களுக்கான டைம்ல வந்து, அதாவது உங்களுக்கு கிடைக்கிற டைம்ல வந்து நீங்க கண்டிப்பா ரெஸ்ட் எடுங்க. அதை தாண்டி யாருக்கிட்டயாவது கால் பண்ணி பேசுவோம், பக்கத்துல இருக்கவங்க கிட்ட பேசுவோம், இந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கிறதே ரொம்ப கம்மியான டைம் தான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அந்த டைம்ல நீங்க அடுத்தவங்க கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாலோ இல்லைன்னா அடுத்தவங்க கிட்ட வந்து பக்கத்துல போய் பேசினாலோ ஆஹ் அது மூலியமா உங்களுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. அதுக்காக யார்கிட்டயுமே பேசவே வேணாம்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, பேசலாம். ஆனா எந்த விஷயத்த பேசணும் அப்படின்றது இருக்கு. நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வீட்டுல ஆஹ் சந்தோஷமான சில விஷயம் நடந்திருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது கஷ்டமான விஷயம் நடந்திருக்கலாம், ஏதாவது நம்மளே ரொம்ப வலியில இருப்போம். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், யார்ட்டையாவது போன்ல பேசும்போதும் சரி, இல்ல பக்கத்து வீட்டுல உட்காந்து பேசும்போதும் சரி, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவோம். சொல்லி முடிச்சுட்டு அப்பாடா நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டோம், நமக்கு ஒரு மைண்ட் செட் வந்து ரொம்ப ரிலீஃபா இருக்க மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனா அது அதுக்கான ரிசல்ட்டா அதுக்கான சொல்யூஷனான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து கிடையவே கிடையாது.
அது வந்து பாத்தீங்கன்னா வேற ஒருத்தங்க நம்மளோட ரகசியம் வேற ஒருத்தங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அது என்னைக்கா இருந்தாலும் நமக்கு வந்து அது ரிஸ்க் தான். அது ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கட்டுமே, நம்ம விஷயம் அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாலே அவங்க முன்னாடி நம்ம ரொம்ப வீக் ஆயிடுவோம். அதனால அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாம உங்களுக்கு கிடைக்கிற டைம்ல உங்களுக்கு என்ன விஷயம் பண்ண பிடிக்குதோ அதை மட்டும் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் கிடைச்சது அப்படின்னா கூட, தூக்கமே வரல அப்படின்னா கூட ஒரு பத்து நிமிஷம் படுத்தோ உட்கார்ந்தோ ரெஸ்ட் எடுங்க. அது வந்து உங்களோட லைஃப்ல உங்களோட ஹாப்பினஸை ரொம்ப டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கா கண்டிப்பா வந்து மாத்தும். அடுத்தது ஆஹ் உங்களோட வேலை என்னமோ அது மட்டும் பாருங்க. ஆஹ் என்ன சொல்றது அப்படின்னா, இப்ப நிறைய பேர் வந்து இருப்பாங்க. எப்படி அப்படின்னா, நம்ம வீட்லயே நிறைய பிரச்சனை இருக்கும், ஆனா அது எல்லாத்தையும் விட்டுருவாங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இவங்க போய் முன்னாடி போய் நிப்பாங்க. அப்படி நிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, லாஸ்ட்ல அவங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனை எல்லாமே வந்து முடிஞ்சிரும். ஆனா சில டைம்ல என்ன ஆயிடும் அப்படின்னா, இவங்க போய் நடுவுல பஞ்சாயத்து பண்ண போயோ இல்ல ஏதோ ஒரு விஷயம் ஹெல்ப் பண்ண போயோ கடைசியில வந்து நீ இது சொன்ன இதனாலதான் இப்படி ஆச்சு அப்படின்ற மாதிரி அது திரும்ப நமக்கு ரிவர்ஸ் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து இருக்கு. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஒரு நம்ம வீட்டுல நம்ம ரொம்ப பிளசண்டா ரொம்ப ஹாப்பியா ஒரு லைஃப்ல இருக்கோம் அப்படின்னும் போது நீங்க உங்க வேலையை பார்க்காம அவங்களுக்கு ஏதோ பிரச்சனையா, அவங்க வீட்டுல ஏதோ பிரச்சனையா, நான் போய் அதுல பஞ்சாயத்து பண்ண போறேன்னு நீங்க போகும்போது அவங்களோட அந்த அந்த வீட்டுல இருக்கிற மொத்த ப்ரெஷரும் உங்களோட மண்டைக்குள்ள வந்து வந்துரும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும், ஏதோ ஒரு ப்ராப்ளம் உங்க மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்குல்ல, அது உங்களோட பிரச்சனையா இருக்கலாம் இல்ல மத்தவங்களோட பிரச்சனையா இருக்கலாம். ஏன் அடுத்தவங்களோட பிரச்சனையை நம்ம மண்டைக்குள்ள வந்து ஏத்திக்கணும்? நம்மளே என்னைக்காவது சில நாள் தான் வந்து நிம்மதியா இருக்கும், எந்த கவலையும் இல்லாம இருக்கும். அந்த டைம்ல மத்தவங்களோட ப்ரெஷரை வந்து எடுத்துக்காதீங்க. அதனால உங்களோட வேலை என்ன, உங்களோட வேலை என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும்ல. வீட்டை பாத்துக்கிறதா இருக்கலாம், இல்ல ஆஃபீஸ் போறதா இருக்கலாம், இல்ல ஏதாவது பிசினஸ் பண்றதா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம். ஆனா உங்களோட வேலை என்னமோ நீங்க அதை மட்டும் பண்ணுங்க. இவங்க கஷ்டப்படுறாங்க அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு நீங்க போய் நல்ல மனசோட தான் ஹெல்ப் பண்ணுவீங்க. ஆனா நாளைக்கு திரும்ப உங்களுக்கு அப்படியே ரிவர்ஸ் ஆகி என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னாலதான் அப்படி ஆச்சு அப்படின்றது கண்டிப்பா வந்து நடக்கும். அதனால நம்மளோட வேலையை மட்டும் பார்த்துட்டு நம்ம நம்ம வீட்டுக்குள்ள இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால உங்களோட ஹாப்பினஸ் உங்களுக்கு கண்டிப்பா வந்து இருக்கும் அப்படிதான் நான் வந்து சொல்லுவேன். அதே மாதிரி நம்ம எப்ப யார்கிட்ட பேசினாலும் எப்ப பழகுனாலும் வந்து பாத்தீங்கன்னா உண்மையா வந்து பழகுங்க. ஏன்னா சில பேர் வந்து நான் பார்த்திருக்கேன் எப்படின்னா, எ- நான் வந்து பேசுவேன், நீங்க இருக்கீங்கன்னா நம்ம ரெண்டு பேர் வந்து பேசுவோம். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற குறைய வந்து நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு ஆள் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஆனா பேசிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் அவ்வளோ வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்க மாதிரிதான் வந்து பேசிப்பாங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தப்பான பழக்கம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப எனக்கு யாரு கூடயாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா நான் வந்து அதை வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து சொல்லிடுவேன். எனக்கு நீ இந்த விஷயம் பண்ண எனக்கு இது வந்து சுத்தமா பிடிக்கல அப்படின்றத வந்து நான் சொல்லிடுவேன். அப்போ உங்களுக்கும் மைண்ட் வந்து கிளியர் ஆயிடும். ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்குமே அவங்க பண்ண தப்பு ரியலைஸ் பண்றதுக்கான ஒரு டைம் வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். அதை விட்டுட்டு ஆஹ் அவங்கள அவங்க பண்ற விஷயம் உனக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்க கிட்ட விட்டுட்டு அடுத்தவங்க கிட்ட ஃபோன் பண்ணி அவ இன்னைக்கு என்கிட்ட பேசினா, இன்னைக்கு வீட்டுக்கு வந்தா, இது பண்ணா அது பண்ணா அப்படின்னு நமக்குள்ள நடந்த விஷயத்த உங்ககிட்ட இருக்கிற ஒரு மைனஸை நீங்க அடுத்தவங்க கிட்ட வந்து சொல்லவே கூடாது. அது ரொம்ப தப்பான பழக்கம்னு நான் எப்பவுமே நம்புவேன். எந்த பிரச்சனையா இருக்கட்டுமே முகத்துக்கு நேரா சொல்லிடுங்க. நான் ஏதாவது ஒரு தப்பு பண்றேன் அப்படின்னா, எங்க நான் என் கல்யாணம் ஆகி போன புதுசுல எங்க மாமியார்கிட்ட சொன்ன ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் நான் ஏதாவது சின்னதா தப்பு பண்ணேன்னா அவர்கிட்ட வந்து இது என்னடா இந்த பொண்ணு, நான் மேக்சிமம் அங்க போன புதுசுல வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து நைட்டி அதெல்லாம் போட மாட்டாங்க போல இருக்கு. பட் எனக்கு தெரியாது, நான் போன புதுசுல நைட்டி வந்து போட்டுட்டு இருந்தேன். அப்ப எங்க மாமியார் வந்து அவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி என்னடா இந்த புள்ள நைட்டி எல்லாம் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே சுத்திட்டு இருக்கு, அப்பாலாம் இருக்காரு அண்ணாலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களாம். அப்ப அவர் வந்து என்கிட்ட வந்து சொன்னார். அப்ப நான் எங்க மாமியார்கிட்ட போய் சொன்ன விஷயம் ஒரே விஷயம் என்னன்னா, அம்மா நான் ஏதாவது தப்பே பண்ணனா கூட ஆஹ் தேவி இந்த மாதிரி இது நம்ம வீட்டுல இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோமா, நீ பண்ற விஷயம் பிடிக்கல இதை வந்து மாத்திக்கோ அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பா வந்து மாத்திப்பேம்மா. நீங்க அவர்கிட்ட சொல்லி என்கிட்ட வர்றதுக்கு நீங்க ஸ்ட்ரைட்டா என்கிட்டே வந்து சொல்லிடுங்க. உங்க பொண்ணு இருக்காங்க, உங்க பொண்ணு ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா நீங்க அவங்க கிட்ட தானே சொல்லுவீங்க. அந்த மாதிரி என்ன உங்க பொண்ணா நினைச்சு நான் என்ன தப்பு பண்ணாலும் நீங்க எது என்கிட்ட சொல்லுங்கம்மா, நான் கண்டிப்பா அதை வந்து மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் எங்க மாமியார் வந்து என்ன நான் ஏதாவது சின்னதா தப்பு பண்ணாலும் எது பண்ணாலுமே என்கிட்ட தான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பண்ண வேண்டாமா, இது வேண்டாம் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நான் எங்க மாமியார் கிட்டன்னு மட்டும் இல்ல எல்லார்கிட்ட இருந்தும் எதிர்பார்க்கறது அந்த ஒரே விஷயம் தான். எங்க ஃபேமிலிக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்ததுன்னா கூட நான் ஃபர்ஸ்ட் சொல்ற விஷயம் என்னன்னா, எதுனாலும் நீங்க என்கிட்ட ஸ்ட்ரைட்டா சொல்லுங்க, அப்பதான் நான் என்ன தப்பு பண்ணன்றது தெரியும். மேபி நான் ஒரு விஷயமா ஒரு சின்ன விஷயமா நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், ஆனா பக்கத்துல இருக்கவங்க அதை கேட்டுட்டு உங்ககிட்ட சொல்லும் போது அதை வந்து வேற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க, அது வேற மாதிரி கன்வே வந்து ஆகும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எந்த விஷயம் நடந்தாலுமே நேருக்கு நேரா பேசுறீங்க, அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே சரி, அப்போ உங்களோட மனசுக்கு வந்து அது ஒரு நிம்மதியை வந்து கொடுக்கும். அவங்களுக்குமே அது பண்ணது தப்பு அப்படின்றத அவங்க ரியலைஸ் பண்றதுக்கு கண்டிப்பா ஒரு டைம் வந்து இருக்கும். யார்கிட்ட பழகுனாலும் நீங்க முதல்ல உண்மையா வந்து பழகுங்க, அது மட்டும்தான் நான் வந்து சொல்லுவேன். அதே மாதிரி ஆஹ் இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம், இப்போ சப்போஸ் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அது வந்து வேற ஒருத்தவங்க மூலியமா இவங்க நான் வந்து நீங்க வந்து என்கிட்ட ஒரு விஷயத்த வந்து சொல்றீங்க, அந்த விஷயத்த நான் வந்து வேற ஒருத்தங்க கிட்ட சொல்லிட்டேன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, ஐயோ நம்ம இவகிட்ட ரொம்ப உண்மையா இருந்தோமே, இவ வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம சொன்ன விஷயம் எல்லாத்தையும் அவகிட்ட ஷேர் பண்ணிட்டாளே அப்படின்னு அதையே நினைச்சு யோசிச்சுக்கிட்டே இருக்காம, நான் ஒரு விஷயம் சொன்னேன் அதை வந்து அவ அவங்க கிட்ட சொல்லிட்டா, சரி விடு ஏதோ சொல்லிட்டா அப்படின்னு அதை வந்து ரொம்ப ஈஸியா எடுத்துட்டு போக ட்ரை பண்ணுங்க. நீங்க ஒருத்தங்க கிட்ட உங்களோட விஷயத்த ஷேர் பண்றீங்க அப்படின்னா சரி விடு அவ சொல்லிட்டா என்ன பண்ண முடியும் அப்படின்னு ரொம்ப ஈஸியா வந்து அதை கடந்து போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஐயோ நம்ம இவளை நம்பிதானே சொன்னோம், இவ அங்க வந்து அப்படி சொல்லிட்டாளே அப்படின்னு அதை நினைச்சு நினைச்சு நீங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களோட லைஃப்ல இருக்கிற சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து நிறைய வாய்ப்பு வந்து இருக்கு அப்படின்னு கண்டிப்பா கண்டிப்பா நான் வந்து சொல்லுவேன். ஆஹ் அதனால வந்து பாத்தீங்கன்னா எந்த விஷயம் நடந்தாலும் சொன்னது உங்க தப்பு, நீங்க அதை மீறி ஒருத்தங்க கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா அதை அவங்க வேற ஒருத்தங்க கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்க பண்ணதுக்கான பனிஷ்மெண்ட்னு நினைச்சிட்டு அதை ஈஸியா கடந்து போயிடுங்க. அதை விட்டுட்டு ஐயோ நம்ம ஒரு விஷயம் நம்பிதானே சொன்னோம், இவ சொல்லிட்டாலே சொல்லிட்டாலே நீங்க அதை யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா நமக்கு தான் பைத்தியம் பிடிக்கும். அதனால அதை மட்டும் மாத்திக்கோங்க, கண்டிப்பா உங்க லைஃப் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதே மாதிரி பணம், பணம் தான் நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். ஆனா அவ்வளவு பணம் எல்லார்கிட்டயும் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. நம்ம ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு பிரச்சனை இருக்கும். ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் பிரச்சனை இருக்கும். ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் பிரச்சனை இருக்கும். அதனால நமக்கு எவ்வளவு காசு வந்தாலும் பத்தாது. எந்த காசு வருதோ அதை வச்சு இப்படிதான் நம்ம குடும்பம் பண்ணணும், இதுதான் நமக்கான கமிட்மெண்ட், இதுக்குள்ளதான் நம்ம வந்து பண்ணணும், இதுவாவது கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுங்க. இருக்கிற பணத்தை வச்சு எவ்வளவு சந்தோஷமா உங்க லைஃப் கொண்டு போக முடியுமோ அவ்வளவு லைஃப் உங்க உங்களோட லைஃபை வந்து கொண்டு போங்க. நம்ம கிட்ட காசு இல்ல, நம்ம கிட்ட பணம் இல்ல, நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம், எல்லாரும் நல்லா இருக்காங்க, இந்த மாதிரி தாட்லாம் உங்களுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களால ஹாப்பியா வந்து இருக்க முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இல்ல, கண்டிப்பா இது உங்க லைஃப்ல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது உங்களுக்கு உங்களோட ஹாப்பினஸ் வந்து கெட்டு போகாம இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து இருக்கு. அதுக்கப்புறம் முன்னாடியே சொன்ன மாதிரி யார்கிட்ட பழகுனாலும் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம ஒரு அன்பு வந்து வைங்க. ஏன்னா நம்ம ரொம்ப மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப உடஞ்சு போற விஷயம் என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து பினான்சியலா, இன்னொன்னு வந்து நம்ம ரொம்ப அதிகமா யார் மேலேயாவது பாசம் வைக்கும் போது அவங்க கிட்ட இருந்து அந்த அன்பு வந்து கிடைக்கல அப்படின்னும் போது நம்ம ரொம்ப வீக் ஆயிடுவோம். இந்த ரெண்டு விஷயம் தான் நம்மளோட சந்தோஷத்தை கெடுக்கிற விஷயமா நான் வந்து நினைக்கிறேன். அதனால ஆஹ் பணமும் சரி, ஆஹ் நீங்க வைக்கிற அன்புமே சரி, உங்களால எவ்வளவு அன்பு கொடுக்க முடியுமோ நீங்க தாராளமா கொடுங்க. ஆனா அதே தான் அவங்க திரும்ப நம்ம கொடுக்கணும் அப்படின்றத என்னை எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. ஆஹ் முட்டாள் மாதிரி நிறைய விஷயங்கள்ல அது வந்து பண்ணியிருக்கேன். என்னன்னா நான் ஓவர் என்ன சொல்றது, அதாவது யார் மேலயா பாசம் வச்சுட்டோம் அப்படின்னா அது சொல்லவே முடியாத ஒரு அன்பா வந்திருக்கும். ஆஹ் அது வந்து திரும்ப அவங்க கிட்ட இருந்து வந்து வரலன்னும் போது நான் வந்து கேட்பேன், நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்றேன்ல, நான் உன் மேல இவ்வளவு பாசமா இருக்கல, நீ ஏன் என் மேல பாசமா இல்ல அப்படின்னு நான் நிறைய தடவை சண்டையுமே வந்து போட்டிருக்கேன். அதனால எங்க வீட்டுக்காரர்கிட்ட இல்ல, அவர் குடுக்கறத விட டபுளா ட்ரிபிளா தான் கொடுத்துட்டு இருக்காரு, அது பிரச்சனை இல்ல, நார்மலா சொல்றேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க சைட்ல இருந்து வர பதில் ஒரே ஒரு பதில் என்னவா இருக்கும்னா, எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாதுல்ல, நீ இருக்க மாதிரியே நான் இருக்கணும்ன்றது அவசியம் கிடையாதுல்ல அப்படின்னு நிறைய டைம் கேட்கும் போது ரொம்ப வலியா இருக்கும். அதனால நிறைய நாள் என்னோட சந்தோஷத்தை வந்து இழந்திருக்கேன். இப்பெல்லாம் என்னன்னா, நான் உங்ககிட்ட அன்பா இருக்கேன், நீ அன்பா இருந்தா இரு, இல்லாட்டி போ, ஏன் அன்பு வந்து உண்மை, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் தான் நம்மளோட லைஃப்ல நம்மள ரொம்ப ஹாப்பியா வச்சுக்கிற விஷயங்கள். என்னோட லைஃப்ல நான் என்கிட்ட இருந்த இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் தள்ளிட்டு இது எல்லாத்தையும் நான் பாசிட்டிவா என்னைக்கு பார்க்க ஆரம்பிச்சனோ அன்னையில இருந்து நிஜமாவே என்னோட லைஃப் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா வந்து மாறி இருக்கு. முடிஞ்சதுன்னா கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.